வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. எங்கள் மாமரத்தில் இருந்து பாருங்கள், ஒரு குட்டி கீழே விழுந்துருச்சு மரங்கொத்தி. அதை எடுத்து பறக்கவே முடியறதில்ல, சுற்றி நாயெல்லாம் இருக்குது, என்ன பண்ணணுன்னே தெரில. பாட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2-3 நாளைக்கு இருந்துட்டு நல்லா பறந்த உடனே வெளியே அனுப்பலான் இருக்கிறேன். அதுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் நான். எனக்கு முட்டையும் சாதமும் நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி கொடுக்குறேன். கொஞ்சம் தண்ணி கொடுக்குறேன். ஒரு 4 நாளைக்கு வச்சுருந்துட்டு கொஞ்சம் நல்லா பறக்கும்போது வெளியே அனுப்பிடலான் இருக்கிறேன். சரியா? பார்த்துக்குங்க. பாட்டி இப்படி தான் ஒவ்வொரு குருவியாக ஏதாவது வந்துச்சுன்னா அந்த மாதிரி காப்பாற்றி அனுப்பிச்சி விட்ருவேன். பாவமாக இருக்கும், வெளியே விட்டோம்னா ரெக்கை பறக்க முடியலன்னா நாய் பிடிச்சி சாவடிச்சிடும். காலில் காக்கா கொத்தி இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா காக்கா கொத்திருச்சு. அதுக்கு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், கொத்துறாங்களாமா. காலும் அதுக்கு சரியில்லை, அது கொத்தி இருக்குது கால். அதுக்கு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன், அது காட்ட மாட்டேங்குது. ஆ சரி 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 சரி. பாட்டி என்ன பண்ணுறான் உன்னைய? நான் அனுப்பிச்சி விட்ருவேன். நீ நல்லா நடந்த உடனே அனுப்பிச்சி விட்ருவேன். பறந்த உடனே பறக்கணும் நீ நல்லா. இப்போ நீ விட்டுறேன்னா அப்படி கடித்து எல்லாம் நாசம் பண்ணிடுவாங்க உன்னைய. அப்படியே என்ன பண்ணுவாங்க? ஆ ஆ ஆ பசிக்குதா? ஆ இப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நேற்றுலேருந்து சாப்பாடு. 3 நாள் நல்லா பறந்துருச்சுன்னா அனுப்பிச்சி விட்ருவேன். வீட்டுக்குள்ளேயே விட்டு நல்லா பறக்க விட்டு இப்போ நல்லா பறந்த அப்புறம் அனுப்பிச்சி விட்ருவேன் பாட்டி. ஓகேவா? இதுக்கு என்ன, இது என்ன சாப்பாடு கொடுக்கலான்னு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள்.